Hi friends, welcome to saikavi channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிச்ச தேன் மிட்டாய் வந்துட்டு வீட்டில் இருக்கக்கூடிய இட்லி மாவு வச்சு எவ்வளவு ஈஸியாக பண்ணலாம் அப்படிங்கிறத வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இட்லி மாவு வந்துட்டு இன்றைக்கி அரைச்ச மாவு, இது வந்து புளிக்காத மாவு. புளிச்ச மாவு எடுத்தோம் அப்படின்னா எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக குடிக்கும். அதனால தான் முடிஞ்ச அளவுக்கு புளிக்காத மாவாக எடுத்துக்கலாம். மாவு வந்துட்டு ஒரு 3 ஸ்பூன் வரைக்கும் பெரிய கரண்டிக்கு எடுத்துக்கிறேன். இதுவே வந்துட்டு போதுமானது தான். அப்புறம் வந்துட்டு 2 கலர் வந்து சேர்த்துருக்கேன். 2 கலர் சேர்க்கும் போது நமக்கு வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் கிடைக்கும். அதனால தான் ரெட்டு அப்புறம் வந்துட்டு எல்லோ. இப்போ இதை கலக்கிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி எதுவும் சேர்க்கலை, ரொம்ப தண்ணியாகவும் போயிடக்கூடாது. பேக்கிங் சோடா வந்துட்டு சமையல் சோடா அது வந்து சேர்த்துக்கிறேன் கொஞ்சமாக. இப்போ கலந்துட்டு இன்னொரு பக்கம் சர்க்கரை பாகு வந்து நம்ம வந்துட்டு எடுத்துக்கலாம். சர்க்கரை வந்து சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். கம்பி பதம் எதுவும் தேவையில்லை இதுக்கு. இப்போ இன்னொரு சட்டியில் பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து சூடானோடனே ஒரு சின்ன ஸ்பூன் வச்சுட்டு இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். சின்ன சின்னதாகவே போட்டு எடுத்துடலாம். எனக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு போட்டோடனே கொஞ்சம் வந்துட்டு உப்பிட்டு பெருசாக வந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் அடுத்தது போடும்போது கரெக்டாக வந்துச்சு. நம்ம நினச்ச உடனே மாவு எதுவும் பிசைஞ்சி போடணும் அப்படிங்கிறதுல இந்த மாதிரி நம்ம இட்லி மாவு வச்சு சூப்பராக செஞ்சிடலாங்க. டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் இருக்கும். அடுத்ததும் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். சர்க்கரை பாகு வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து எடுத்து மாற்றிட்டேன். இப்போ இதை வந்துட்டு நம்ம ஒரு அரை மணி நேரமாவது ஊற வைக்கணும். அப்போ தான் நல்லா வந்துட்டு ஜூஸியாக கிடைக்கும். பாருங்கள், ஒரு இட்லி மாவு வச்சு எவ்வளவு வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு ஒரு தேன் மிட்டாய் வந்து வீட்டிலேயே செஞ்சாச்சு. நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களும் விரும்பி வந்து சாப்பிட்டாங்க. இப்போ இதை ஒரு அரை மணி நேரம் நான் ஊற வச்சுட்டு காட்டுறேன். பாருங்கள், எவ்வளோ ஜூஸியாக சூப்பராக இருக்குதுன்னு பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. சாப்பிடவும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் ரெசிபியில் பார்க்கலாம். பாய்.